Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி வந்து பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அந்த சாவித்ரி நம்ம ஒரு புடவை எடுத்ததுமே எப்படி பண்ணான்னு பார்த்தியா? அது மட்டும் இல்லாமல் தாமரைக்கும் சேதுவுக்கும் மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அடுத்த நிமிஷமே நம்ம இந்த வீட்டில் வேலைக்காரங்களாக தான் இருக்கணும். இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது. சாவித்திரிக்கு உதவி பண்ணுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி சாவித்திரி இந்த வீட்டுக்கு சம்மந்தியாகவும் ஆகக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு ஈஸ்வரி முடிவு பண்ணுறாங்க. உடனே போஸ் வந்து, அம்மா வேண்டாம்மா, நம்ம வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தாமையே இருக்கலாம், அப்போ தான் வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ண முடியும்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. டே அறிவு கெட்டவனே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா? எப்படி பேசிட்டு இருக்க? இந்த கல்யாணம் நடந்தால் அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நம்ம இப்போ கொஞ்சம் நஞ்சு இருக்கிற மரியாதை கூட போயிடும். சாவித்திரி ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணுவா? நம்மளை வீட்டை விட்டு கூட துரத்துவா. அது நடக்கவே கூடாது. போயும் போய் இந்த தமிழை வந்து நம்ம எப்படியெல்லாம் நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு தேவை வந்து சாவித்திரி இந்த வீட்டுக்கு சம்மந்தியாக ஆகக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தாண்டா நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. சரிம்மா, இப்போ தமிழ்கிட்ட நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணுறது? நம்ம சொன்னால் மட்டும் அவள் நம்ப போறாளா? அவள் நம்ப மாட்டா. ஏன்னா நம்ம மேலே அவளுக்கு நம்பிக்கை இருக்காது. இருந்தாலும் தமிழ்கிட்ட நம்ம அப்படி பேசணும்னு சொல்லிட்டு தமிழை தேடி போயிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி சொன்னால் தமிழ் கேட்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.